Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. ஆஷாட நவராத்திரி 2025 இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி வியாழக்கிழமைங்க. ஜூன் 26ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூலை 4ஆம் தேதி வரைக்குமே இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாட்கள் இருக்குது. வியாழக்கிழமை ஆரம்பித்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்குமே 9 நாட்கள் தொடர்ந்து வராகி அன்னை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும், கடன் தீரும். நம்ம ஏதாவது வம்பு வழக்குகளில் மாட்டிகிட்டு இருந்தோம், இல்லை தீராத பிரச்சனை, குடும்ப பிரச்சனையோ இல்லை வீடு பிரச்சனையோ இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. பொதுவாக நவராத்திரி அப்படின்றது 4 வகைகள் இருக்குங்க. நமக்கு தெரிஞ்ச நவராத்திரி அப்படின்னா புரட்டாசி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுகிற சாரதா நவராத்திரி தான் நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். 4 நவராத்திரி பற்றி எனக்கு உண்மையிலே தெரியாதுங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் நம்ம கும்பிடுற இந்த சாரதா நவராத்திரி மட்டும்தான் எனக்கு தெரியும். மற்ற நவராத்திரிகள் தெரியாது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சு அந்த 4 நவராத்திரி. பங்குனி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. ஆனி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி. புரட்டாசி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி. தை மாத அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி. இந்த 4 நவராத்திரிகள் இருக்குங்க. இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்றது வந்து வட மாநிலத்தில் ரொம்ப ஃபேமஸுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நாமளும் இப்போ வழிபட ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த ஆஷாட நவராத்திரி என்ன அப்படின்னா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. வீட்டில் சிலை வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாட்களுமே இப்போ சிலை வச்சுருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக முதல் நாளில் ஒரு அபிஷேகம் பண்ணலாம். தினமுமே அபிஷேகம் பண்ணலான்னா தினமும் ஒரு ஒரு பொருளால் அபிஷேகம் பண்ணலாம். முதல்ல பால், மறுநாள் பன்னீர், தயிர், தேன், லெமனு, இந்த மாதிரி 9 நாட்களுமே 9 பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். அப்படிலாம் செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஃபஸ்ட்டு நாள் அபிஷேகம் பண்ணலாம். இப்போ ஆஷாட நவராத்திரி 9 நாள் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுதுன்னா இன்றைக்கி வந்து அபிஷேகம் பண்ணலாம். எத்தனை அபிஷேகன்றது அவங்க உங்களுடைய விருப்பம். பாலில் தான் பண்ணணும், பன்னீரில் தான் பண்ணணும் அப்படின்ற எந்த கட்டாயம் கிடையாதுங்க. சுத்தமான தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சப்பொடி போட்டு கூட அபிஷேகம் பண்ணிக்கலாம். அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைக்கணும். ஒரு சிலர் சொல்கிறாங்க 9 நாட்களுக்குமே 9 நைவேத்தியங்கள் வைக்கணும், முதல் நாள் இது வைக்கணும், ரெண்டாவது நாள் இது வைக்கணும் அப்படிலாம் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நம்மளால் என்ன முடியுமோ அதை கூட நைவேத்தியம் வைக்கலாங்க. எந்த தவறும் கிடையாது, எதுவுமே கட்டாயம் கிடையாதுங்க. பொதுவாக வராகி அன்னைக்கு வந்து மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் ரொம்ப பிடிக்கும், பானகம் ரொம்ப பிடிக்கும், அதே போல் வந்து மாதுளம்பழம் ரொம்ப பிடிக்கும். இந்த பொருட்கள் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, வீட்டில் இருக்கிற கேரட் வைக்கலாம், உருளைக்கிழங்கு வைக்கலாம், பனங்கிழங்கு வைக்கலாம், சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம். இந்த மாதிரி கிழங்கு வகைகள் என்ன இருக்கோ அதை வைக்கலாம். எதுவுமே வைக்க முடியலைங்க என்னால் அப்படின்னா பானகம் வைக்கலாம். பானகம் எப்படி செய்கிறது அப்படின்னா, சுத்தமான தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ இல்லை வந்து வெல்லமோ போட்டுட்டு லெமன் ஒரு அரை லெமனு, சுக்கு பொடி, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஒரு 2 ஏலக்காய் தட்டி போட்டு அதை ஃபில்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா பானகம் ரெடி ஆகிடுங்க. அந்த பானகத்தை வந்து வராகி அன்னைக்கு வைக்கலாம். தினமுமே ஒரு கிளாஸ் பானகம் வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி 9 நாளுமே வழிபாடு செய்யலாம். இந்த 9 நாளெல்லாம் எங்களால் வழிபாடு செய்ய முடியாதுங்க, டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் முதல் நாள் வழிபாடு செஞ்சிங்களா, தினமுமே வராகியம்மன் ஃபோட்டோ வச்சுருந்தா அவங்களுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுருங்க, ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுருங்க. கையெடுத்து கும்பிட்டுட்டு ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு ஒரு 5 தரம் சொல்லிட்டு நம்மளுடைய ரெகுலர் வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்குது, நான் வந்து வழிபாடு செய்ய முடியும், தினமுமே அரை மணி நேரம் இதுக்காக நான் செலவு செய்ய முடியும் அப்படின்றவங்க இந்த வராகி அன்னையோட 12 திருநாமங்கள் ஏற்கனவே வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேங்க. அந்த 12 திருநாமங்களை 5 தரமோ 108 தரமோ இல்லை 108 தரம்லாம் சொல்ல முடியாது, ஒரே தரம் சொன்னால் கூட போதும். இந்த 9 நாட்களும் அந்த 12 மந்திரங்களை நம்ம சொன்னாலே போதுங்க. 9 நாள் வராகி அன்னை முழுமையாக வழிபாடு செஞ்சால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் அந்த 12 வரி மந்திரங்களை தினமும் சொன்னால் கூட நமக்கு கிடைக்குங்க. இதை மாதிரி செஞ்சிட்டு வந்தோம் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற தீராத துன்பங்கள்லாம் விலகும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்குங்க. ஒரு சிலர் வந்து கலசம் வச்சு வழிபாடு செய்வாங்க. இப்போ எப்படி நம்ம வரலட்சுமி நோன்புக்கு கலசம் வைக்கிறோமோ, நம்ம சாரதா நவராத்திரிக்கு கலசம் வைக்கிறோமோ, அதே போல் இந்த ஆஷாட நவராத்திரிக்கும் கலசம் வச்சு வழிபாடு செய்கிற வழக்கம் இருக்குங்க. ஒரு பித்தளை சொம்பு, அப்படி இல்லைன்னா வந்து வெள்ளி சொம்பு, ஏதாவது ஒரு சொம்பு எடுத்துக்கிட்டு அதில் சுத்தமான தண்ணீர், அதில் கொஞ்சம் பன்னீர், வாசனை நிறைஞ்ச ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, பட்டை, ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு அந்த தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அதுக்கு மேலே ஒரு மட்டை தேங்காய் வச்சு நூல் சுத்த தெரியும் அப்படின்னா அழகாக நூல் சுற்றலாம். நூல் சுத்த தெரியலனாலும் பரவாயில்லைங்க, சுற்றி மஞ்சள் நல்லா பழுக்க மஞ்சள் பூசிட்டு ஒரு குங்கும பொட்டு வச்சு அதை வந்து அந்த மட்டை தேங்காயை அந்த சொம்புக்கு மேலே வச்சிடலாங்க. கீழே வந்து ஒரு வாழை இலையை விரித்து பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே கலச ரூபத்தில் இந்த அம்மனை நம்ம உட்கார வைக்கலாம். தினமுமே மாலை 6:30 மணிக்கு மேலே விளக்கேற்றி நெய்வேத்தியம் வச்சு கலச ரூபத்தில் தாயை வந்து ஆவாகனம் செஞ்சு வராகிக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கலாம். 9 நாளுமே வந்து கலசம் வச்சு வழிபாடு செய்வாங்க. இந்த முறையில் வழிபாடு செய்யலாம். இப்போ சாரதா நவராத்திரியில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம குழு வச்சு வழிபாடு செய்யும்போது வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு அந்த பாட்டெல்லாம் பாடி அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கிற பிரசாதத்தை கொடுத்து அனுப்புவோம். அதே மாதிரி ஆஷாட நவராத்திரி வராகி அன்னைக்கு கலசம் வைக்கிறவங்களும் நம்ம செய்யலாங்க, எந்த தவறுமே கிடையாது. 9 நாள் முடிஞ்ச பிறகு கலச தண்ணீரை எடுத்து வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு மீதம் இருக்கிற தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றிட்டு வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கலாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இதை செய்யலாம். வாய்ப்பு இல்லை, இப்போ வந்து கலசம் வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு தனியான இடம் வேணும். நிறைய பேர் ஹாலில் வச்சுருப்பாங்க, கிச்சனில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப இடுக்கான இடம் தனியாக இல்லை அப்படின்றவங்க நீங்கள் ஃபோட்டோ வடிவில் கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த 9 நாளெல்லாம் வழிபாடு செய்ய முடியாது, டைம் இல்லை அப்படின்றவங்க பஞ்சமி, ஆஷாட பஞ்சமி அமாவாசை முடிந்த 5வது நாளில் வருங்க ஆஷாட பஞ்சமி, ஆஷாட அஷ்டமி. அது தொடங்குற நாள் ஆஷாட பஞ்சமி, ஆஷாட அஷ்டமி, நிறைவு நாள். இந்த 4 நாளில் வழிபாடு செஞ்சால் கூட போதுங்க. அதுக்காக ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி 4 நாள் வழிபாடு செஞ்சுக்கலாம். இது எல்லாமே நம்ம விருப்பம்தாங்க. எதுவுமே கடவுள் வந்து எனக்கு இப்படி தான் வழிபாடு செய்யுங்க, எனக்கு இதை தான் வைக்கணும் அப்படின்னு எந்த கடவுளும் கிடைக்கல. நாம் விருப்பப்பட்டு செய்கிற விஷயங்கள் தான் இது. இப்போ வராகியோட திருவுருவ படமும் கிடையாது, சிலையும் கிடையாது அப்படின்றவங்க ஒரு தீபம் வராகி அன்னைக்குன்னு தனியாக தீபம் ஏற்றணுங்க. ஒரு மண் அகல் விளக்கு கூட வாங்கி வச்சுக்கோங்க. இந்த 9 நாளும் வராகி அன்னைக்குன்னு தனியாக தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு தீபதூப ஆராதனை காமிச்சு வழிபாட்டை நம்ம முடிச்சுக்கலாங்க. எங்கள் வீட்டில் வராகி திருவுருவ படமும் இல்லை, சிலையும் இல்லை, மனசார மட்டும்தான் வராகிய தாயை நாங்கள் நினைக்க போகிறோம் அப்படின்றவங்க கூட தினமுமே மாலை 6:30 மணிக்கு மேலே இந்த வழிபாடை நம்ம செஞ்சுக்கலாங்க. வராகி அன்னையை வந்து தீப சுடரில் வழிபாடு செஞ்சோமே இன்னுமே பலன் அதிகம். நம்ம ஏற்றி வைக்கிற தீப ரூபத்தில் நான் இருக்கேன் அப்படின்றத அவங்க ஏதாவது ஒரு வழியில் நமக்கு காட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம தீப ரூபத்தில் கூட வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நீங்கள் வச்ச நெய்வேத்தியத்தை சந்தோஷமாக அவங்க ஏற்றுக்குவாங்க. கொஞ்சம் உதிரி புஷ்பங்களை எடுத்துக்கிட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு அம்பாள் தெய்வத்திற்கு முன்பு அர்ச்சனை செய்யலாங்க. இப்போ வராகி அன்னை இல்லை அப்படின்றவங்க தீபம் ஏற்றி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அர்ச்சனை பண்ணணும் ஆசை இருக்குது அப்படின்றவங்க வந்து வராகி ஃபோட்டோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம காமாட்சி அம்மனுக்கோ மகாலட்சுமி தாயார் அம்மனுக்கோ எந்த அம்மனுக்கு வேணாலும் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. எந்த தவறுமே கிடையாதுங்க. நீங்கள் கலசம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, வராகியை வந்து திருவுருவ படமாக சிலையாக வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா தீப சுடரில் வாராகி அன்னையை ஆவாகனம் செஞ்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, இந்த ஒரு மந்திர வார்த்தை மட்டும் 9 நாளும் சொல்லணுங்க. அது என்ன அப்படின்னா, ஏற்கனவே நான் வந்து ஒரு 12 திருநாமங்கள் சொல்லியிருக்கேன். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, வராகி அன்னையோட 12 திருநாமங்கள். அதில் வந்து ஓம் ஐம் க்ளௌம் சேர்த்துட்டு வராகி அன்னையோட அந்த 12 திருநாமங்களில் முதல் பேர் கடைசியில் நமக அப்படின்ற ஒரு வார்த்தை தான் அது. அது சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் ஆரம்பிக்கிற நாள்லேருந்து முடிகிற வரைக்கும் அது சொல்கிறது கஷ்டமாக இருந்தால் கூட இந்த மந்திர வார்த்தையை சொல்லலாங்க. வாராகி தாயே வா வா, வாராகி தாயே வா வா, எங்கள் வீட்டில் வந்து தங்கி நிரந்தரமாக நல்லது செய்து தர வேண்டும் அப்படின்னு ஒரு 27 முறை வாராகி தாயை வீட்டுக்கு அழைச்சி ஆவாகனம் செய்து உதிரி புஷ்பங்களை போட்டு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாங்க. இந்த மந்திரத்தை சொன்னாலே வாராகி தாய் சந்தோஷமாக வீட்டுக்கு வந்துடுவாங்களாங்க. வாராகி தாயை அன்போடு வீட்டுக்கு வர வச்சாலே போதும், இந்த ஆஷாட நவராத்திரி வரக்கூடிய 9 நாளுமே வாராகி காத்துட்ருப்பாங்களாம். யார் நம்மளை அழைப்பாங்க அப்படின்னு சொல்லி வாசல்லையே காத்துட்ருப்பாங்களாம். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம சந்தோஷமாக நம்மளை அவங்கள அழைக்கும் போது எப்படா கூப்பிடுவாங்க அப்படின்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு சொல்லி அழைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக வீட்டுக்கு வருவாங்க. நம்ம யார் வீட்டுக்கு அழைக்கிறாங்களோ, அன்போடு அழைக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி வாசல்லே காத்துட்ருப்பாங்களாம். அம்மா தாயே வாராகி தாயே வா வா, வாராகி தாயே வா வா, எங்கள் வீட்டில் வந்து தங்கி நிரந்தரமாக நல்லதை செய்து தரணும் அம்மா, வாம்மா தாயே அப்படின்னு ஒரு 27 முறை சொல்லி கூப்பிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமாக வீட்டுக்கு வருவாங்க சொல்லி வாசல்லே காத்துட்ருப்பாங்க. அது ஒரு நம்பிக்கையாக சொல்கிற விஷயந்தாங்க. வாசல்லே காத்துட்ருக்கிறவங்கள வான்னு நம்ம உள்ள முருகி சந்தோஷமாக கூப்பிடும்போது அவங்க எவ்வளோ சந்தோஷமாக வீட்டுக்கு வருவாங்க. இந்த 9 நாளுமே நம்ம வீட்டில் தங்கி நமக்கு நல்லதை மட்டுமே செய்வாங்க அப்படின்னு நம்ம நம்பலாங்க. ஆஷாட நவராத்திரி அப்படின்னா இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ, உங்கள் மனசுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ கலசம் வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 9 நாளும் வீடு சுத்தபத்தமாக இருக்கணுங்க. நான்வெஜ் சமைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. இல்லைங்க கலசம் வச்சுலாம் வழிபாடு செய்யலை, நான் ஃபோட்டோ வச்சு தான் வழிபாடு செய்கிறேன், தீப வடிவில் தான் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் வீட்டில் கேட்டுக்கோங்க. இந்த 9 நாள் வந்து நான்வெஜ் வேண்டாம், நான் வந்து இந்த 9 நாள் நான் வராகி அன்னை வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் ஓகே சொன்னாங்களா திருப்தியாக இந்த வழிபாடை செய்வீங்க. அப்படியெல்லாம் முடியாது, எங்களுக்கு செஞ்சு கொடு, நீ வந்து எப்படியாவது இருந்துக்கோ அப்படின்ட்டா கேட்குறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துடுங்க. செய்ய மாட்டேன், நான் 9 நாள் வந்து விரதம் இருக்க போகிறேன், செய்ய மாட்டேன் அப்படின்னீங்களா தேவையில்லாமல் வீட்டில் பிரச்சனை தாங்க வரும். நான் அப்படி தான் செஞ்சுப்பேன், அதை தான் உங்களோட நான் சொல்கிறேன். இது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல, என்னை பொறுத்த வரைக்கும் இது சரிதாங்க. வீட்டில் ஒரு சாமி கும்பிட்றது எதுக்கு அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், நம்ம செல்வ செழிப்போடு இருக்கணும், அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த வழிபாடு செய்கிறதுக்கே ஒரு தடை வருது அப்படின்ற பட்சத்தில் நாமளும் நம்ம வழிபாட்டு முறையை கொஞ்சம் மாற்றிக்கலாங்க. அது எந்த தவறும் கிடையாது. கேட்குறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சுட்டு பூஜையை நீங்கள் பண்ணிக்கலாம். இதை எப்போ செய்யலாம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். பொதுவாக வராகியன்னை வழிபாடு மாலை 6:30 மணிக்கு மேலே செய்கிறது ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் வராகியன்னை வழிபாடு வந்து 10 மணிக்குள்ளே 9 மணிக்குள்ளே முடிச்சிடுறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் 10 மணிக்குள்ளேயாவது வராகியன்னை வழிபாடு வீட்டில் பண்ணிடுங்க. நாம் வந்து அவங்கள சாத்வீகமாக தான் வழிபாடு செய்கிறோம். அவங்கள வந்து ஒரு அன்னையாக தான் நினச்சி வழிபாடு செய்கிறோம். நம்ம என்னவா நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அதுவாக தான் நமக்கு காட்சி தருவாங்க. பொதுவாக நான் வந்து வராகி அன்னை வந்து மகாலட்சுமி தாயாராக நினச்சி, ஒரு காமாட்சி அம்மனாக நினச்சி, மீனாட்சி அம்மனாக நினச்சி தான் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. இப்போ இன்னொரு டவுட் என்ன, எனக்கு வந்து நான் ஆரம்பிச்சிட்டேன், நடுவில் பீரியட் ஆகிடுச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்க சொல்லலாம். அப்படி வீட்டில் கூட யாருமே இல்லை, நான் தான் செய்யணும் அப்படின்ற பட்சத்தில் 3 நாளோ 5 நாளோ நீங்கள் வந்து தனியாக இந்த பூஜை அறைக்கு போகாமல் நீங்கள் எங்கே இருந்தாலுமே வராகி அன்னை மந்திரத்தை சொல்லலாங்க. எந்த தவறுமே கிடையாது. மந்திரம் சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். அது வந்து உங்கள் மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யலாம். இப்போ எனக்கு வந்துச்சு, நான் என்ன செய்வேன் அப்படின்னா பூஜை அறைக்கு போக மாட்டேன். தனியாக அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு வராகி அன்னை நினச்சி அவங்களுடைய மந்திரங்கள் சொல்கிறது, அவங்களுடைய கதைகளை கேட்குறது, அவங்கள பற்றின விஷயங்கள் நான் வந்து தனியாக உட்காந்து செய்வேன் தாங்க. அதில் எனக்கு வந்து அது தவறு இல்லைன்னு தோணுது, அதை நான் கண்டினியூ பண்ணுறேங்க.
இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷங்க. இதை பற்றின ஏதாவது ஒரு டவுட், ஏன்னா நான் தொடர்ந்து 3 வருஷமாகவே வந்து இந்த ஆஷாட நவராத்திரி பண்டிகையை கொண்டாடிட்டு தான் வரேன். முதல் நாள் வந்து அபிஷேகம் பண்ணுவேன், அதோட பஞ்சமிக்கு பண்ணுவேன், அஷ்டமிக்கு பண்ணுவேன், நிறைவு நாள் அன்னைக்கு பண்ணுவேங்க. இந்த முறையில் தான் நான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் என்கிட்ட என்ன இருக்கோ, என்ன பூக்கள் இருக்கோ, என்ன நைவேத்தியம் இருக்கோ அதை தான் வச்சு வழிபாடு செஞ்சுப்பேன். இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கம்பலுமே கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் மனசு திருப்தியாக வழிபாடு செய்யணும். அது எதுவாக இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சாலுமே நம்ம திருப்தியாக செஞ்சால் போதுங்க. மற்றவங்களாம் நல்லா செய்கிறாங்களே, நம்ம இப்படி செய்கிறோமே, கடவுளோட அருள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நம்ம ஒருபோதும் நினைக்கக்கூடாது. உள்ளன்போட ஒரு கிளாஸ் தண்ணி வச்சாலுமே அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சந்தோஷமாக எடுத்துக்கும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கைங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.